பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappa silks.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products.
இன்னைக்கு எபிசோடுலயே ஒரு தரமான சம்பவம் இதான். அவர் முகத்துக்காகவே அவனை மன்னிச்சு விடலாம் நம்மளுக்கு தோணுது.
ஆமா.
ஆனா அவரையே சுத்தமா மதிக்காம யாரோ வீட்டுக்கு வந்திருக்காரு விசிட்டர் அப்படின்னு ஓரமா உட்கார வச்சு இவன் பாட்டு ஜாலியா சுத்திட்டு இருந்தான் பாரு.
ம்.
அதை பார்க்கும்போது நம்மளுக்கு காண்டதா இருந்துச்சு, சும்மா சூடா இருந்துச்சு.
இல்ல அது
இவனுங்கெல்லாம் டோலி கும்பல்றா. இவனுங்களுக்கு டோலியோட கடலை போடுறதுக்கு நல்ல ட்ரெஸ் வேணும், பாக்கெட் மணி வேணும், பைக்கு வேணும், ஓகேவா, பவுடர் போடுறதுக்கு காசு வேணும், ஹேர் கட்டு சலூன் எல்லாம் போறதுக்கு, இதெல்லாம் மீறி செல்போன்ல நைட்டு ஃபுல்லா கடலை போட ஈபி கட்டுறதுக்கு ஒரு அப்பா வேணும். ஆனா அடேங்க அப்பான்ற அளவுக்கு இவனுங்க பண்ணுவாங்க. விசித்ரா அவர்கள் அந்த வின்னிங் டாப் 3க்கு போறதுக்கான வாய்ப்புகளும் தகுதியும் இருக்கு அப்படின்றத நம்ம ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். அதே போல அவர்களுக்கு இருக்கிறது வந்து ஒரு பாசம், which we call it as தாய் பாசம். எல்லா அந்த வீட்டுக்குள் இருக்கும் 11 கண்டஸ்டன்ட்டும் அம்மா என்று கூப்பிடும் ஒரே ஆள் இப்ப வந்து விசித்ராவா மாறி இருக்காங்க. ஆனா நாம வந்து தெய்வத்தாயின்னு சொன்னா மட்டும் கோச்சுப்பாங்க. ராமையா ஒஸ்தாவையா, ராமையா ஒஸ்தாவையா, அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய மதர், அதாவது மணியுடைய மதர், அவங்களுடைய மதர் டங்குல பேச ஆரம்பிக்கும் போது பிக் பாஸ் அதே மதர் டங்குல குறுக்கிட்டு மதர் மதர் இதை செய்யாதீங்க, தமிழ்லயே பேசுங்க அப்படின்னு சொன்ன மொமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடிஞ்சு. கிட்டத்தட்ட ரவீனா வந்து ஐயோ மாமியார் வந்துட்டாங்களே, பதட்டமா இருக்கே, இப்பதான் வந்து நியூஸ் தெரியுமே, எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, ஐயோ பதட்டமா இருக்கே அப்படின்ற மொமெண்ட் எல்லாம் நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டின மாதிரி இருக்கும். இன்னைக்கு எபிசோடுலயே ஒரு தரமான சம்பவம் இதான். அவர் முகத்துக்காகவே அவனை மன்னிச்சு விடலாம் நம்மளுக்கு தோணுது.
<laughs> ஆமா.
ஆனா ஆனா அவரையே சுத்தமா மதிக்காம யாரோ வீட்டுக்கு வந்திருக்காரு விசிட்டர் அப்படின்னு ஓரமா உட்கார வச்சு இவன் பாட்டு ஜாலியா சுத்திட்டு இருந்தான் பாரு.
ம்.
அதை பார்க்கும்போது நம்மளுக்கு காண்டதா இருந்துச்சு, சும்மா சூடா இருந்துச்சு.
இல்ல அது ஆமா. ரொம்ப ஃபீலா இருந்துச்சுண்ணா. ஏன்னா, அவ்ளோ ஆசையா அப்பா, அம்மா வரும்போது, நான் Nixen மட்டும் இல்லண்ணா. ரீசென்ட்டா நெறைய 2K கிட்ஸ்ண்ணா. நம்ம ஆபீஸ்லயே நெறைய 2K kids எனக்கு யாரும் கிடையாது. சின்ன வயசுல இருந்து ரொம்ப தனிமையா வளர்ந்திருக்கிறேன். நான் மட்டும் தான் இருக்கேன். அப்படிங்கிற மாரி நெறைய 2K kids சொல்றாங்கண்ணா. ஐயடா வீட்ல அப்பா, அம்மா இருக்காங்கடா, போய் பேசுங்கடா அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரு பொண்ணு வந்தா தான் ஆறுதல் குடுக்கும், தோள் கொடுக்கும் தோழி அப்படிங்கானுங்க.
இவனுங்கெல்லாம் டோலி கும்பல்றா. இவனுங்களுக்கு டோலியோட கடலை போடுறதுக்கு நல்ல ட்ரெஸ் வேணும், பாக்கெட் மணி வேணும், பைக்கு வேணும், ஓகேவா, பவுடர் போடுறதுக்கு காசு வேணும், ஹேர் கட்டு சலூன்லாம் போறதுக்கு, இதெல்லாம் மீறி செல்போன்ல நைட்டு ஃபுல்லா கடலை போட ஈபி கட்டுறதுக்கு ஒரு அப்பா வேணும். ஆனா அடேங்க அப்பான்ற அளவுக்கு இவனுங்க பண்ணுவாங்க. இவனுங்க தான் அப்பாவியா, இவனுங்களாம் அடப்பாவிங்கிற அடே.
ஏன்னா பேசுறதுக்கு யாரும் இல்ல, யாரும் இல்லைங்காங்க. ஏன்டா வீட்டுக்கு போங்கடா, உங்கள நம்பியே ஒரு 2 ஜீவன் இருக்காங்க. உங்களுக்காகவே இருக்காங்க. அவங்க கிட்ட போய் பேசுங்கடா அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறானுங்க.
அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிப்பாங்க, எனக்குன்னு தான் யாரும் இல்லையே அப்படின்னு வாங்க.
நம்மளால ஏத்துக்கவே முடியலண்ணா அந்த விஷயத்த. என்ன சொல்ல வராங்க, என்ன ஏதுன்னு. சரி, நான் இத கடைசி டாபிக்கா பேசுவோமா?
சரி தம்பி, இன்னைக்கு எபிசோட்ல என்ன தம்பி நடந்துச்சு தெரியாம எபிசோடு பார்க்காம வந்துட்டேன்.
ஓகேண்ணா. அது பாச பிணைப்புகள், அதுதான் பாச போராட்டங்கள் தான் நடந்துச்சு. எல்லாமே நல்ல ஒரு விஷயமா தான் நடந்துச்சு. ஒரு பாசமான ஒரு விஷயங்கள். அப்ப நம்ம அர்ச்சனாவோட அவங்க சிஸ்டர் வந்திருந்தாங்க. விஷ்ணுவோட அவங்க சிஸ்டர்ஸ் வந்திருந்தாங்க.
ஓ, உனக்கு தினேஷோட அப்பா அம்மா ஃபர்ஸ்ட் வந்தாங்க, அது உன் கண்ணுக்கு தெரியல.
இல்ல இல்ல ஆர்டர்
நேரா அர்ச்சனா சிஸ்டருக்கு போயிட்ட. அர்ச்சனா, அர்ச்சனா சிஸ்டர், அப்படி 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 நீங்க கண்டினியூ ஆகுறீங்க.
இல்ல இல்ல தினேஷ் அவங்க அப்பா அம்மா வந்திருந்தாங்க. தினேஷ்
எனக்கே டவுட்டா இருக்குடா ரஜிரா, நீ அர்ச்சனா பிஆரான்ட்டு.
நான் என்னன்னா நான் இப்ப பார்க்கும்போது மீம்ஸ் பார்த்துட்டு வந்தேன். அதுல அவங்க அப்பா அம்மா காட்டிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் அப்படிலாம் சொல்ற, ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள நுழையிறது வந்து தினேஷ் அவர்களுடைய அப்பா அம்மா. ஒரு துள்ளி குதிச்சுக்கிட்டு ஒரு அப்பா அம்மாவை பார்த்தோன்னே ஓடுன தினேஷை நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா, அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு நான் பாக்குறதுக்கு.
அண்ட் தினேஷுக்கு அவங்க அப்பா கொடுத்த ஒரே அட்வைஸ், ரொம்ப வாய் விடுற, நிறைய தேவையில்லாம பேசுற, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்க. இல்ல இந்த கேமுக்காக சொல்லக்கூடாது, அதெல்லாம் பண்ணிக்கிட்டா நல்லது சரியா சாமி அப்படின்ற மாதிரி ரொம்ப அன்பா அவர் வந்து அந்த மரியாதை தன்மையுடைய தான் பையன் கிட்ட பேசின அந்த கண்டென்ட் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து வந்து அவங்களுடைய அம்மா வந்தாங்க, எல்லாரையும் கட்டி பிடிச்சாங்க. எப்பயும் போல அவங்களும் விசித்ரா அவர்கள்ட்ட போனாங்க. விசித்ரா அவர்கள் வந்து அந்த வீட்டின் வந்து ஒரு அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் இந்த பேரண்ட்ஸ் டாஸ்க்ல. ஏன்னா அந்த ஆக்சுவலா விசித்ரா அவர்களுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல விஷயங்களா சொல்லணும்னா, இந்த ஏஜ்ல இந்த இடத்துல இவ்வளவு நாள் தாக்கு பிடிச்ச ஆள்ல சேரன் சாருக்கு அப்புறம் விசித்ரா அவர்களை பாக்குறேன். நிறைய பேர் சோசியல் மீடியால விசித்ரா மேடம் மட்டும் தான் இவ்வளவு நாள் உருட்டிருக்காங்கன்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. சேரன் சார் தான் மறந்துட்டான், எங்களுக்கு ஞாபகம் கரெக்ட். ஆனா விசித்ரா அவர்கள் அந்த வின்னிங் டாப் 3க்கு போறதுக்கான வாய்ப்புகளும் தகுதியும் இருக்கு அப்படின்றத நம்ம ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். அதுல நம்மளுக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. ஓகேவா? ஏன்னா எந்தவித சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு பெரிய திறமை அவங்க கிட்ட இருக்கு. அதே போல அவர்களுக்கு இருக்கிறது வந்து ஒரு பாசம், which we call it as தாய் பாசம். எல்லா அந்த வீட்டுக்குள் இருக்கும் 11 கண்டஸ்டன்ட்டும் அம்மா என்று கூப்பிடும் ஒரே ஆள் இப்ப வந்து விசித்ராவா மாறி இருக்காங்க. ஆனா நாம வந்து தெய்வத்தாயின்னு சொன்னா மட்டும் கோச்சுப்பாங்க. சரி, ஓகே, நம்ம அடுத்த செக்மெண்ட்டுக்கு போவோம்.
லேபிள் பண்ணாதீங்கண்ணா, லேபிள் பண்ணாதீங்க, லேபிள் பண்ணாதீங்க. ஆர்மிஸ் கொந்தளிக்கிறாங்க.
நான் லேபிள் பண்ணடா, அருண் ராஜா காமராஜா தான் லேபிள் பண்ணாரு, நான் பண்ணல, அவர் தான் டைரக்டர்.
மற்றும் ஐயா. சரிண்ணா, போயிரலாம்ண்ணா.
அடுத்து கமெண்ட்ல பாத்தீங்கன்னா தம்பி, அடுத்து யாரு வந்தா அந்த வீட்டுக்குள்ள?
கரெக்டா சொல்லு.
அர்ச்சனா அவங்க சிஸ்டர்.
மணியோட அம்மா.
மணியோட அம்மா. அதான் மணியோட அம்மா அவங்க வந்தாங்க.
நீ சோ பாத்தியா இல்லையா?
பார்த்தனா, ஃபுல்லா பார்த்தேன் நான். அவங்க அம்மா வந்தோன்னே அழுதுட்டே போயிட்டு 5 நிமிஷம்.
மணியோடைய அம்மா வராங்க. மணி அம்மா வரும்போது
பார்த்தேனே, பார்த்தேன் ஜி. உண்மைக்குமே ஜிஆர் you see பார்த்தேங்க.
மணியுடைய அம்மா வந்தோடனே வந்து டப்புன்னு பாத்தீங்கன்னா விஜய் டிவி ஜெமினி சேனலா மாறிடுச்சு. ராமையா ஒஸ்தாவையா, ராமையா ஒஸ்தாவையா, அந்த மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய மதர், அதாவது மணியுடைய மதர் அவங்களுடைய மதர் டங்குல பேச ஆரம்பிக்கும் போது பிக் பாஸ் அதே மதர் டங்குல குறுக்கிட்டு, மதர் மதர் இதை செய்யாதீங்க, தமிழ்லயே பேசுங்க அப்படின்னு சொன்ன மொமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடிஞ்சு. கிட்டத்தட்ட ரவீனா வந்து அதாவது ஐயோ மாமியார் வந்துட்டாங்களே, பதட்டமா இருக்கே, இப்பதான் அவங்களுக்கு நியூஸ் தெரியுமே, எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, ஐயோ பதட்டமா இருக்கே அப்படின்ற மொமெண்ட் எல்லாம் நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டின மாதிரி இருந்துச்சு. ஆனா இதுல எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் புரியல, இன்னைக்கு பாக்குறவங்க தான் இந்த 80 நாளும் டிவியில பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் ஏன் அந்த தாட் ப்ராசஸ் ரவீனாக்கு வரவே இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் எனக்கு பதில் கிடையாது. இப்பெல்லாம் இது வந்து ஒரு புது டெக்னிக்கா இருக்கு தம்பி. விஜய் டிவி இந்த வாட்டி வந்து இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கு இந்த ஆஃபரை. உங்களுக்கு வீட்டுக்குள் நீங்கள் வெளியில் காதல் செய்து கொண்டிருப்பதை வீட்டுக்குள் சொல்ல வேண்டுமா? அதை அவர்கள் பெருமையாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா? வாருங்கள் பிக் பாஸ் கண்டஸ்டன்டாய் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம், ஜோடியா வாங்க, பெட்டி எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம தான் பிக் பாஸ் வந்து நடத்துது. அதுக்கு தான் ரவீனாவும் மணியும் போட்டியாளரா வந்திருக்காங்க அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடியுது, உணர முடியுது. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் போது அது நிறைய மணிக்கா வந்து மணியுடைய அம்மா வந்து நிறைய அட்வைஸ் பண்ண மொமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடியுது. கேமுக்குள்ளவா இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், கொஞ்சம் இப்ப வந்தாதான் உண்டு அப்படிலாம் சொன்ன மொமெண்ட் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்கே எல்லாரையும் வந்து ஒரு ரைட் டைரக்ஷன், இன்னும் 20 நாள் தான் இருக்கு, 25 நாள் தான் இருக்கு, இதுக்கு மேலேயா ஏதாவது செய்யுங்கடா அப்படின்ற ஒரு ரைட் டைரக்ஷனா அவங்க அவங்க பசங்களை ஒரு ஊந்துதல், ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு டெடிகேஷன், இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் வச்சு அவங்க வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எல்லா அப்பா அம்மாவுக்கும் இருக்கிற ஆசை. அதுல ஒன்னே ஒண்ணுதான் அவங்க சொன்னது எனக்கு வந்து கொஞ்சம் சிரிப்பா வந்துருச்சு. அது என்ன அப்படின்னா, வெளியில பூரா மறுபடியும் கொட்டாய் விடுறேன்.
இல்ல நான்
நான் கண்டுபிடிச்சிருவேன் தம்பி.
நான் இல்லண்ணா, நான் எதுவுமே பண்ணல. சீரியஸா கேட்டுட்டு இருக்கேன்.
எப்படி கார் ஓட்டும் போது பக்கத்துல உட்காந்துருக்கோம் கொட்டாய் விட்டா கார் ஓட்டுறவன் நேரா எடுத்து போய் ஆலமரத்துல விடுவானோ, அந்த மாதிரி அண்ணன் கஷ்டப்பட்டு கண்டினியூஸா கன்ஃபார்மா கரெக்டா பேசுறன்ற நம்பிக்கையோட பேசிட்டு இருக்கும்போது கொட்டாய் விடாத, எனக்கே டவுட் வருது.
சார் நான் நல்லா பேசுறீங்க. நான் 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 இப்ப விடவே இல்லை எதுவுமே. நீங்க அதை பண்ணி பண்ணி இப்ப வெளியில அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் கமாண்ட்லயும் சரி வெளியிலயும் சரி. ஏன்னா
நீ விடுறதுனால தான் நான் சொல்றேன்.
அத விட்டுருங்க விட்டுருங்க.
பெரிய இவர் குட் நைட் ஹீரோ, இவர் வந்து படுத்து தூங்கி கொரட்டை விடுவாரு, அதே மாதிரி இங்க வந்து கொட்டாய் விடுவீங்க.
இல்லண்ணே, நான் அது ஒரு டாபிக்கா எடுத்து பேச வேண்டாங்க.
சரி, அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, காமெடியா அப்படின்னா, வெளியில ஃபுல்லா டைட்டில் வின்னர் டைட்டில் வின்னர்னு விக்ரம சொல்றாங்க, அந்த பையனுக்கு தான் சப்போர்ட் அதிகமா இருக்கு அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்க இவங்களே நம்ப வச்சுட்டாங்க.
ப்ளீஸ்.
அம்மா நான் ஆக்சுவலா வெளியில வந்து டைட்டில் வின்னரை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, அந்த சீரியஸ் நினைச்சு உள்ள கொளுத்தி விட்டு போயிட்டீங்களே. இவனுங்க சும்மா காட்டியே அந்த பையனை அடிப்பாங்க, இப்ப டைட்டில் வின்னர் அவன் தான் ஆக போறான்ற மாதிரி கொளுத்தி விட்டு போனீங்க, அடிக்க மாட்டாங்க. பாவமா இல்லையா எங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் தம்பி? என் கட்சிக்காரர் என்னங்க தப்பு பண்ணாரு? அவன் அவன் அப்பா வந்தாலே ஓடாத அந்த வீட்டுல யாருடைய அப்பா வந்தாலும் அப்பான்னு அன்பா ஓடுறவருங்க என் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தம்பி.
டைட்டில் என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா.
பாத்தியா இல்லையா?
பார்த்தேன்.
மொத ஆளா ஓடி போய் ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு எடுங்க பிக் பாஸ்
ம்.
வாங்கப்பான்னு உட்கார வைக்கிறது என்ன, தினேஷ் வந்து காஃபி கொண்டு வந்து கொடுக்கறது என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
ஃபைனலா மாயா வந்து எல்லாரும் அப்பா அம்மா கிட்டையும் வந்து என்னை பத்தி எதுவும் கோச்சுக்கலையே, நான் பண்ண எதுவும் உங்களை ஹர்ட் ஆகலையே, நான் உங்களை கஷ்டப்படல, என் மேல எந்த கோபம் இல்லையே, ஒண்ணும் இல்லைல்ல, ஓகே தானே, ஹாப்பி தானே, என்னை மன்னிச்சிட்டீங்கல்ல, ஏன்னா நான் உங்களை மன்னிச்சிட்டேன், அது தெரியாதா உங்களுக்கு, நான் நல்ல பையன், good, basically from good family அப்படின்ற மாதிரி அவங்களோட இன்ட்ரோடக்ஷன் இருந்துச்சு.
அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பாக்குறதுக்கு? எப்படி இருந்துச்சு? அது எப்படி நல்லா நல்லா இருந்துச்சா? இல்ல காமெடியா இருந்துச்சா? இல்லன்னா உங்களுக்கு எமோஷனலா இருந்துச்சா? இல்ல உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு நான் கேக்குறேன்.
இல்ல, அந்த காலத்துல சொல்லுவாங்க குற்றம் உள்ள நெஞ்சு குறு குறுக்கும் அப்படின்னு. அது வந்து மாயாக்கு வந்து, ஆனா எல்லாருமே இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு எப்படி யூஸ் பண்றாங்கன்னா, நாங்கெல்லாம் இதெல்லாம் கேமுக்காக பண்ணோம், ஜஸ்ட் கேமு, நீங்க சீரியஸா எடுத்துட்டீங்களா எல்லாரும், அத பார்த்துதான் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்களா முட்டா பசங்களா அப்படின்ற மாதிரிதான் இவனுங்க எல்லாரும் இன்னைக்கு ஆக்ட் பண்ணது.
எது பண்ணாலும் இப்ப முன்னாடி ஃபன்னுக்காக பண்ணோம்னாங்க, இப்ப கேமுக்காக பண்ணோம்னு மாத்திட்டாங்க. நாளைக்கு நம்மளுக்கு இன்டர்வியூ கொடுக்கும் போதே இது வந்து சொன்னாங்க ஜி, இது அப்படி பண்ண சொன்னாங்க, நாங்க பண்ணோம்.
ம்.
மாயா முன்னாடியே சொன்னாங்களே இந்த லவ் மேட்டர்ல, அந்த மாதிரி நம்மள முட்டாளாக்கிறாங்க போல போற போக்க பார்த்தா.
ம். ஆமா.
என்ன இருக்குடா?
ஆமாண்ணா.
இல்ல நீ இல்லைன்னு சொல்லி பாரு.
ஏன்?
இந்தியா கிளிட்ஸ் ஞாபகம் இருக்கா?
இல்ல. ஆமாண்ணா.
அக்கா ஞாபகம் இருக்கா?
ஆமா. அது ஞாபகம் இருக்கிறதுனால தான் ஆமான்னேன் இப்ப நானு.
மாத்தி விட்டுருவேன் ஆங்கரை.
சரி, சரி, சரி.
புரியுதா?
ம். நான் ஆங்கர்மா பாத்துக்கோங்க. அப்புறம் நான் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க.
என்னடா தம்பி இந்த அம்மாவாசை படத்துல எம்எல்ஏ மாதிரி கூடவே இருந்துட்டு இப்ப கால் மேல கால் போட்டு கால் படுத்து மணி மணி தள்ளி போ மணி அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்ல புரியல அமாவாசை
அது இல்ல, இல்ல. நான் அப்படிலாம் சொல்லலண்ணே.
இல்ல இல்ல பேச்சுல லைட்டா திமிரு தெரிஞ்சு இப்ப இப்படி வந்துட்டு போனீங்களே.
அது வந்து நான் இந்த திமிரு இல்ல, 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 இல்ல. திமிருலாம் இல்ல. நல்லா இருக்குண்ணே. 2 பேரும் பேசும்போது நல்லா இருக்குண்ணே. தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணே. ஏதோ தப்பு பண்ணிட்டேன். அறியாத பையன் தெரியாம பண்ணிட்டேன்.
யாரு நீ தானே? இதே டைலாக் தான் அந்த அம்மாவாசையும் சொன்னான்.
அது
வச்சுக்கிறேன். அடுத்த கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஐயோ நானே ஃப்ளோல மறந்துட்டேன்.
அக்ஷயா Akshaya sister.
அடுத்து வந்து Akshaya சிஸ்டர்ல அர்ச்சனா சிஸ்டர்.
Archana sister, Archana sister.
தம்பி ஒண்ணு சோவை பாரு, இல்ல கண்டஸ்டன்ஸ ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ரெண்டுமே நான் சிங்கா போனீங்கன்னா நம்மள நான்சென்ஸ் கீழே கமெண்ட் போடுவாங்க.
Archana sister. அவங்க பேர் அக்ஷயா தானே? அக்ஷயா சிஸ்டர் யாரு? அர்ச்சனா. அர்ச்சனா சிஸ்டர் யாரு? அக்ஷயா. அப்ப அக்ஷயா சிஸ்டர் யாரு? அர்ச்சனா. எப்படினாலும் ஓகே தான்.
யோ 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 யோ
சரி, சரி, சரி.
சொல்லு தம்பி, என்ன சொல்லு?
அர்ச்சனா சிஸ்டர். அக்ஷயா.
சரி, அர்ச்சனா சிஸ்டர் அக்ஷயா அப்படின்றவங்க வீட்டுக்குள்ள வராங்க. அவங்க தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. அவங்க வந்துட்டு எல்லாரு கூடயும் ஜாலியா இருக்காங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதை விட நேரா போய் ஃபர்ஸ்ட் விசித்ரா அவங்களை கட்டி பிடிச்சிட்டு மாயாவை கூப்பிட்டு வீடை சுத்தி பார்க்க போயிட்டாங்க. இந்த இடத்துல வந்தா இப்படி பேசணும், அந்த இடத்துல போனா அப்படி பேசணும்னு மாயா வந்து இது எல்லாமே ஸ்கிரிப்ட் நம்புக அப்படின்னு எல்லாரும் நம்ப வச்ச மொமெண்டா இருந்துச்சு. அதுவும் அந்த மேக்கப் ரூமுக்குள்ள கொண்டு போனோம்னா இங்கதான் எல்லாரும் பத்தி பேசுவீங்க, இதுதான் உங்க ஸ்ட்ராட்டஜி ரூம் அப்படின்னு போட்டு உடைக்கும் போது பூர்ணிமாவும் மாயாவுடைய முகமும் பாத்தீங்கன்னா வெரி ஸ்மார்ட் அப்படின்னு இருந்துச்சு.
ஏய், 64 கேமரா இருக்குல்ல, தெரியத்தானே செய்யும்.
இருந்துச்சா?
சோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த பேரண்ட் வந்து தான் மாஸ் பேரண்ட். யார் வந்தா கரெக்டா கண்டுபிடி.
Nixen அப்பா.
காலங்காத்தால ஓபன் பண்ணி கேமராவை Nixen முகத்துல வச்சு ஓபன் பண்றாங்க சோவை. பாட்டெல்லாம் பாடி டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் என்னடா ஓபன் பண்ணா எங்க அப்பா மட்டும் வந்துடக்கூடாதுன்றான். இது வரைக்கும் நம்ம பார்த்த 6 சீசன்ல எங்க அப்பா வரணும் எங்க அம்மா வரணும்னு கேட்ட இடத்துல எல்லாம் போய் எங்க அப்பா மட்டும் வந்துடக்கூடாதுன்னு Nixen சொல்லும் போது நம்ம மைண்டு தேவையில்லாம Jovika வுடைய தாட் ப்ராசஸுக்கு போயிடுச்சு. எங்க அப்பா ஏரியால பெரிய ரவுடி, நானும் எங்க ஏரியால பெரிய ரவுடி, யாரையும் நான் அடிச்சது கிடையாது, அதான் அடிக்கணும் தோணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பில்டப் கொடுத்திருந்தவரு திடீர்னு பார்த்தா அவங்க அப்பா வந்து உள்ள வந்துட்டார்.
ஓ! ம்.
அவங்க அப்பா என்ட்ரி ஆயிட்டார். அதுதான் அப்பா. தாம் புள்ளைக்கு 6 மாசம் பிளாக் பண்ணியிருந்த அதே அப்பா தான் தாம் புள்ள வந்து இன்னைக்கு திருந்திட்டேன்னு டிவி முன்னாடி உண்மையா சொல்லுச்சோ பொய்யா சொல்லுச்சோ சொல்லுச்சு, அதுல ஒரு நம்பிக்கையை வைத்துக் கொண்டு ஒரு அப்பா உள்ள வந்தார்ல, அதுதான் அப்பா.
கண்டிப்பா.
எனக்கு Nixen மேல இருந்த ஒரு கோபத்துல ஒரு 15% குறைஞ்சிருக்குன்னா அது அவங்க அப்பாவோட முகத்துக்கு. ஆக்சுவலா சொல்லணும்னா நல்ல மனுஷன், தரமான மனுஷன்.
கண்டிப்பா.
என்ன நம்ம பேசினார் பாரு, எங்கேயுமே நியாயப்படுத்தல.
ம்.
அவனுடைய குறைகளை இங்க சொல்லிடுவாங்கன்றதுதான் அவனுடைய பயமா இருந்துச்சு. புரியுதா உனக்கு?
புரியுதுண்ணா. அத ஏத்துக்கிற மனப்பான்மை இல்லண்ணா நிக்சனுக்கு.
அப்பா தவற ஏத்துக்கிட்டாதானப்பா மன்னிப்பு கேட்க முடியும், மாற முடியும். தம்பி இந்த பிக் பாஸ்ல இப்ப புரிஞ்சுக்கிட்ட விஷயமே தவற பண்ணிட்டு மன்னிப்புன்றத சும்மா காட்டி கேட்கணும், மாற தேவையில்லை. புரியுதா இல்லையா?
புரியுது.
அப்படிதான் இந்த ஷோ வந்து ஆக்சுவலா மாற வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அண்ட் இது வந்து ஆக்சுவலா வாட்ச் பண்ணீங்கன்னா அவங்க அப்பா வந்து நிறைய விஷயங்களை அங்க சொன்னார். நிறைய மாஸ் மூமெண்ட்ஸ், நிறைய ஃபயர் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அர்ச்சனா வந்து பாராட்டினார் அவங்க அப்பா.
ஆமா.
இப்ப அர்ச்சனாவை வறுத்து வெளியில் வறுத்து கொண்டிருக்கும் Nixen ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ், அந்த 10 ஐடி, மொத்தமே 10 ஐடி தான். அந்த 10 ஐடியில 4 பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சோ இந்த 10 ஐடியில இருக்கிறவங்க என்ன பண்றாங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு சிரிப்பா வருது. இப்ப அவங்க அப்பாவே கலாய்ச்சோ திட்டியோ மீன் போடுவாங்களான்ற கூட பயமா இருக்கு. பண்ணாலும் பண்ணுவாங்க.
ம்.
அவ்வளோ முட்டா பசங்க தான் அவனுங்க அந்த 10 பேரு.
அண்ணா, அது அந்த 2K கிட்ஸா இருந்தா ஓப்பனா சொல்லுவானுங்க. நீங்க வேணா பாருங்க. தந்தையோட அது பையனோட மனநிலைமைய புரிஞ்சுக்க தெரியாத தந்தை, டாக்ஸிக்கான பேரண்டிங் இந்த மாரி இருக்காதீங்க அப்படின்னு நெறைய போடுவாங்க. அந்த மாரி போட்டுட்டு தான் இருக்கிறாங்க ஆல்ரெடி. டாக்ஸிக் பேரண்டிங் வேண்டாம் அப்படிங்க. ஏன்டா பெத்த பிள்ளைய வந்து ஒரு கண்டிக்கிறது டாக்ஸிக்காங்க? என்னங்க இது?
டாக்ஸிக்கா நான் இருப்பேன், என்ன நீங்க பேரண்டிங்கா பாத்துக்க வேணாம், அதுதான் அந்த டாக்ஸிக் பேரண்டிங். நம்மளுக்கு தான் தம்பி அர்த்தம் புரியல.
என்ன?
அந்த மாதிரி பயப்புள்ளைகளை தான் Nixen சொல்ற மாதிரி கள்ளிப்பால் ஊத்தி கொள்ளணும். ஏன்னா அது ஜோக் இல்ல. இப்ப அவனுக்கு அப்படிதான் நியாயப்படுத்துறாங்க, திருப்பி அவங்களுக்கு அதையே சொல்லுவோம், ஜோக்கு தம்பி ஜோக்கு, கரெக்டா இல்லையா?
ம். ம். ஆமா. இப்ப சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு மாரி ஒரு பெயின் வரும்ல. அப்படித்தானே அப்ப அவங்களுக்கும் அங்க இருக்கும்போது வந்திருக்கும். இப்ப சொல்லுவாங்க கீழ இதுக்கு நீங்க சாரி கேட்கணும்.
ஆமா,
ரொம்ப மோசமா பேசுறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப அவங்க பேசும்போது அவங்களுக்கு அப்படித்தானே இருந்திருக்கும். அவங்க பேரன்ட்ஸ்க்கும் அப்படித்தானே இருந்திருக்கும்.
அதெல்லாம் சாரி புரியல. அவர் உள்ள இருக்கிறவர் வெளில வரட்டும், நாங்க கேட்டுக்கிறோம், நல்லா எப்படி கேட்கறோம்னு மட்டும் பாருங்க இன்டர்வியூல, சந்தோஷமா கேட்போம். ஓகே, அடுத்து வந்து ரெஜிரா ப்ரோவை இந்தியா கிளிட்ஸ் ரிவ்யூக்கு அனுப்பணும்னு கோரிக்கை, பிராக்கெட்ல அமாவாசை.
ஆமா. அனு அனு 5 ஏங்க நான் இதையும் நீங்க சொல்லாதீங்கண்ணா. ஏங்க அனு 5 என் மேல என்னங்க காண்டு? நான் ஏதாவது தப்பா கிப்பா பண்ணிட்டேனாங்க. ஏங்க இப்படி பண்றீங்க?
ஓகே, சோ அடுத்து என்ன நடக்குதுன்னா தம்பி, அதான் அவங்க அப்பா வந்து நிறைய பேசுறாரு, எல்லார்ட்டும் பண்றாரு.
அ
அர்ச்சனா கிட்ட என்ன சொல்றாருன்னா, உங்களாலதான் என் பையன் வந்து திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அவன் எல்லாத்தையும் கொட்டிட்டான், அவன் எல்லாத்தையும் அடம் பிடிப்பான், வீட்டுல அவன் கேட்கறதெல்லாம் ஒரு அவங்க என்ன சொல்றா, ஒரு 10வது படிக்கும் போது 65,000 ரூபாய்க்கு, அதாவது ஒரு 5,000 ரூபாய்க்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும்னு கேட்டவனுக்கு 65,000 ரூபாய் செலவு பண்ணி கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்க தெரிஞ்ச ஒரு ஆட்டோக்கார அப்பா. அதுக்கு ஒரு ஆட்டோக்காரரா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டணும் தெரியுமா? ஒரு 65,000 ரூபாய், அதாவது Nixen 10வது படிக்கிற காலத்துக்கு போகணும்னா, ஆமாவா இல்லையா?
ஆமாண்ணா.
காசு இருக்கிற அப்பா வாங்கி கொடுக்கறது மேட்டர் கிடையாது, புரியுதா இல்லையா? வசதியா இருக்கிற அப்பா அம்மா வாங்கி கொடுக்கறது எல்லாம் மேட்டர் கிடையாது.
புரியுது. ம்.
அந்த பையன் சொல்றான், அவர் வெளியில போகணும், இங்க வந்துட்டா அவர் மூஞ்சி தெரிஞ்சு 4 இடத்துக்கு போக முடியாது. இங்க நீ செய்யற தவறு 4 இடத்துல அவருடைய சொந்தக்காரங்க இடத்துல மூஞ்ச பாக்காட்டாத அளவுக்கு ஆகுமே, அதை பத்தி நீ கவலைப்பட்டியா? நான் கவலைப்படுறேன்.
அதுதான் பிரச்சனைங்க. இங்க வந்து அடுத்து இங்க எல்லாமே செல்ஃபிஷ் ஆயிட்டாங்க. 2K kids ஃபுல்லா செல்ஃபிஷ் தான். செவுத்துல தான் போய் முட்டிக்கணும் அவனுங்க.
இல்லண்ணா அதான்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா silks.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products.